வணக்கம் ஐயா. ரெண்டு ஐயாக்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஆஹ் ஏழாயிரத்தி வந்து ம் நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முப்பத்தி ஆறாவது நிகழ்வு துவங்க ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் தொள்ளாயிரத்தி நாற்பதாவது திருக்குறளையும் ஆஹ் சூது என்ற அதிகாரத்தில் பத்தாவது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு ஆஹ் வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும், வாழும் வரலாறு ஐயா அவர்களையும், தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று திருக்குறளுக்கு பயணிக்கிறோம். ஆஹ் திருக்குறள்: இளந்தோறும் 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 காதலிக்கும் சூதே போல் துன்பம் உளந்தோறும் காதற்று உயிர் என்று பேசுகிறார். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் சூது, அதாவது நம்ம சூதுனாலே பொருள் வைத்து விளையாடுவதுதான். பொருள் ஆஹ் பந்தயம், அதாவது நம்ம பணயம் வைத்து விளையாடுவது. அப்படி விளையாடும் போது அது நம்ம இழக்கிறோம். இழக்க இழக்க என்ன ஆயிடுது, அந்த சூது அது அது அதை நோக்கி நம்ம இழுக்கிறது. அந்த சூது வந்து அதை அதை நோக்கி நம்ம இழுக்க இழுக்க அதை நோக்கி நாம் வந்து போய் மாட்டிக்கிறோம். அதுபோல அதுபோல இந்த அதாவது இந்த உயிர் இருக்குல்ல, இந்த உயிர், அதாவது வள்ளுவர் எங்க எதோட ஒப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது வியப்பா இருக்கு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அது நம்ம உடல் வந்து நம்ம நம்ம இளமையில இருக்கும்போது வளரும் போது இந்த உடலோட அருமை நமக்கு தெரியறது இல்ல. ஆனால் நமக்கு ஒரு துன்பம், ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்ப இந்த இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம இருக்க போறோம், இல்ல இன்னும் இந்த ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு சின்னதா ஒரு விரல் அடி அப்படின்னு வச்சுக்கலாம், அப்பதான் அந்த விரலோட அருமை தெரியும். அது மாதிரி இந்த உடலுக்கு துன்பம் வரும்போதுதான், இந்த உடலுக்கு துன்பம் வரும்போதுதான் இன்னும் இந்த உடல் இந்த இன்னும் உயிர் வாழணும் அப்படின்னு அது மேல நமக்கு வந்து காதல் உண்டாகிறது. இந்த உடல் மேல இந்த உயிர் வாழணும் அப்படின்ற காதல் உண்டாகிறது அப்படின்றத வள்ளுவர் பேசுகிறார். அதாவது இந்த ஆஹ் வள்ளுவர் உயிரை பத்தி தான் பேசுறாரு. உயிரோட இருக்கணும், உயிர் வாழணுன்றதை பத்தி தான் வள்ளுவர் பேசுறாரு. ஆனால் இந்த உடலோடு அது எப்பன்னா இந்த நம்ம துன்பப்படும் போது, இந்த உடல் துன்பப்படும் போது உயிர் என்ன ஆசைப்படுது, நான் இன்னும் கொஞ்சம் நான் வாழ்ந்துடலாமே, நான் எவ்வளவோ வாழாம விட்டுட்டேனே, இன்னும் கொஞ்சம் வாழ்ந்துடலாமே, இல்ல இந்த உறுப்பு செயல்படல, ஐயோ இந்த உறுப்பு இப்படி ஆயிப்போச்சே, நமக்கு நமக்கு ஒரு பிரச்சனை. அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு ப்ரெஷர் வரும்போது ப்ரெஷர் இல்லாதப்ப இருந்தது, ஒரு தலைவலி வரும்போது தலைவலி வர இல்லாம இருந்தப்ப, ஓ நமக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம வழக்கமா நமக்கு உடல் வந்து பலகீனப்படும் போது நம்ம நினைச்சிட்டு இருப்போம் முன்னாடி இருக்கக்கூடியது வந்து நம்ம அவ்வளவா நமக்கு அதை பற்றியே யோசிச்சிருக்க மாட்டோம். நம்ம உடலோட சிறப்பு நம்மளுடைய நலத்தை பத்தி யோசிச்சிருக்க மாட்டோம். நான் உடம்பு சரியில்லாம போகும்போதுதான் ஐயோ எனக்கு பழைய நிலையே நல்லா இருந்திருக்குமே, நான் அப்படியே வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். அது அது மாதிரிதான் ஆஹ் துன்பம் துன்பம் வர வர நம்ம வந்து ஆஹ் மேலும் அந்த அந்த உயிர் மேன், அதாவது இன்னும் வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு காதலை ஏற்படுத்தும் ஆஹ் அப்படின்றத வள்ளுவர் பேசுகிறார். அதாவது ஆஹ் மீண்டும் சூதுல போய் நம்ம பொருளை இழக்க இழக்க நம்ம மேலும் அந்த சூ சூதின் வழியாக சம்பாதிக்க வேண்டும் நமக்கு தோணும். அது எப்படி இருக்கு அப்படின்னா, வாழ்க்கை முடியும்ன்ற நேரத்தில், வாழ்க்கையோட இறுதியில இருக்கும்போது நம்ம இன்னும் வாழணும்னு நம்ம நினைக்கக்கூடியது போன்று இருக்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு வழி வழி கிடையாது. ஏன்னா ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் சூரிய நமஸ்காரம், கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி அதுக்கப்புறம் நம்ம இருந்து என்ன பண்றது அப்படின்றதான் இங்கே பேசப்படுவதாக இருக்கிறது என்று சொல்லி ஆஹ் இந்த திருக்குறளை நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் கோபால் ஐயா கிட்ட போயிடுறேன். ஐயா வாங்க.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரை முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் அமெரிக்க வாழ் தமிழர் பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்த் அம்மையார் அவர்களுக்கும், திருச்சி நம்முடைய போஸ் ஐயா பெருமைக்குரிய போஸ் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பேசப்பட்ட திருக்குறள் தொள்ளாயிரத்தி நாற்பது, இழந்தோறும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழந்தோறும் காதற்று உயிர். நல்ல சிந்தனை. இதை விட வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா உயிரை பத்தி சொல்லியாச்சுன்னா எல்லா பேருமே வந்துருவாங்க. ஆகா ஏன் உயிர் ஏன் உயிர் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு பொருளை இழக்கிற இழந்து சூது மேற்கொள்ளுகிற போது மேலும் மேலும் இழந்ததை பெற வேண்டும் பெற வேண்டும் என்று சொல்லி விரும்பி அந்த சூதாட்டத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார். இதான் முதல் நிலை. இரண்டாவது நிலை அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு சான்று சொல்றாரு. நம்ம உடம்பு இருக்கே உடம்பு, இந்த உடம்புக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டால் அல்லது வாழ்க்கையிலே முதுமை ஏற்பட்டால் வாழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. பெரும்பாலும் மருத்துவமனையில நான் பட்ட அனுபவத்தை சொல்றேன். இந்த இதய நோய் வந்தவங்ககிட்ட பார்வைக்கு வர்றாங்க பாருங்க. இப்ப அவங்க நோய் வந்த உடனே துடிதுடிச்சு போய் மருத்துவமனைக்கு போயிடுறாங்க. மருத்துவமனையில இப்ப பாதுகாக்கக்கூடிய கருவிகள் அதிகமாக இருக்கின்றன. பாதுகாத்தாச்சு. அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய படுக்கையில படுத்திருக்கிறப்ப வந்து பார்க்க வர்றவங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, நலமா வீடு வந்து சேருங்க, நம்ம மேற்கொண்டு இன்னும் நிறைய வேலை இருக்கு, நம்ம பார்க்கணும் வரணும் போகணும்னு சொல்லி ஒரு ஆறுதலாகவும் உற்சாகமாகவும் பேசினா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, உங்களை மாதிரிதான் அவருக்கு நம்ம தெருவில் அந்த முக்குல இருக்காருல்ல, அவருக்கு பிடிச்சா வந்து கடைசியில் காப்பாற்றவே முடியாம போயிடுச்சுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் அதோட போயிட்டாருல்ல அப்படின்னு சொல்லி இறப்பினுடைய இறுதியை பத்தியே தான் பேசிட்டு. அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழணும்னு நினைக்கிறவரு கூட வாழணுங்கிற ஆசையை வந்து விட்டு போற அளவுக்கு அவங்க பேசுறாங்க. இப்ப நம்ம ஒரு ஜான் வயிறு அப்படின்னு சொல்லி நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா பேசிட்டு இருக்காங்க தொடர்ந்து வாரந்தோறும். அந்த வயிற்று வயிற்றுல இவ்வளவு உறுப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறதே பெரும்பாலும் எனக்கெல்லாம் அதிகமா தெரியாது. இதயம் இருக்கு, வயிறு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் என்ன நிறைய சொல்ல இருக்கிறாங்க. அதுல என்ன தெரிஞ்சுக்கிட முடியுது அப்படின்னா, இவ்வளவு உறுப்புகளும் செயல்பட்டால்தான் நாம் வந்து நிம்மதியா இருக்க முடியும், நல்லா இருக்க முடியும். அதுல ஏதோ ஒன்று இரண்டு குறைபற்று விட்டால் உடனே நம்ம என்ன செய்யறோம், மருத்துவமனைக்கு போய் நம்மளை சரி செய்து சரி செய்து கொள்கிறோம். சரி செய்கின்ற காலம் கொஞ்சம் நீடிக்குமே ஆனால் அப்ப என்ன விரும்புகிறோம்னா, இந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றி விடணுமே. எவ்வளவு மருத்துவர்கிட்ட போய் நம்ம சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, ஐயா சார் எவ்வளவு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல சார், எப்படியாவது எங்க அப்பா உயிரை காப்பாத்துனீங்கன்னா போதும் சார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. மிச்சத்தை பூரா அவர் பார்த்துக்குவார். ஆனா காப்பாற்றியும் கொடுத்துருவாங்க. மருத்துவர்கள் குழு இப்ப நல்லா செயல்படுறாங்க. மூட்டு அறுவை சிகிச்சை எல்லாம் செய்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில மருத்துவர்கள் பாராட்டு பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே அது ஒரு பக்கம். ஆனால் உயிர் போகுது அப்படிங்கிறக்கூடிய சூழல்ல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கு, அப்போ வாழணுங்கிற எண்ணம் நிறைய வருது. அதுபோல பொருளை இழந்ததுக்கு பின்புதான் சூதாட்டத்துல சூடு பிடிக்கிறது. இன்னும் வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், உனக்கு உயிர் வேணுமா சூது வேணுமா, இப்படி சூது போலவே உயிர் போனா பரவாயில்லையா, அதெல்லாம் நீ தான் முடிவெடுத்துக்கணும் அப்படின்னு எதிர்நிலையில நிற்கக்கூடியவர்களுக்கு வள்ளுவர் வந்து எடுத்து சொல்லுகிறார். இந்த சிந்தனையோடு நம்முடைய நிறுவனர் அவர்களும் ஒரு விரல் போயிடுச்சுன்னு சொன்னா அந்த விரலால் கிடைக்கக்கூடிய பயன் போ போயிருமே அப்ப அந்த விரல் இருந்தா நல்லதே நல்லதே அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்ப்பதை எடுத்து சொன்னாங்க. இந்த வகையிலே இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மிக சிறப்புங்கய்யா. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க. ஆனந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயா ஆனந்தி இருக்கீங்களா? சுபாஷ் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
எல்லோருக்கும்
ஐயா கேட்டீங்களா? வணக்கம் ஐயா.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தமிழால் இணைவுக்கு நான் ஐயா வந்திருக்கேன்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு நம்ம தலைவர் திரு சத்யநாராயணாவுடைய திருக்குறள் சொற்பொழிவு மிகவும் நன்றாகவே இருந்தது. உயிரை பற்றி பேசுனாங்க. அந்த உடம்புக்கு ஒரு ஏதாவது ஒரு சிக்கல் வரும் பொழுது அப்போதான் உயிரை பற்றி ஞாபகம் வருது, வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வருது அப்படிங்கிற கருத்தை, அருமையான கருத்தை மிக தெளிவாக ஐயா சொன்னாங்க. இது உண்மைதான். இது என்ன மாதிரி எண்பது வயசை நெருங்குறவங்களுக்கெல்லாம் இது உண்மையாலுமே இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து பயமே உண்டாக்கும்.
ஐயா எண்பது வயசு இல்லைங்க, எண்பது வயசுனால ஐயா அது இல்லாமலா ஐயா இருக்கு?
ஐயா எண்பதா போகுது.
சொல்லுங்க.
அது மாதிரி இருக்கத்தான் செய்யும். நல்ல தலைப்பு. இந்த இந்த உடம்புக்கு நோய் வரும் பொழுதுதான் உயிர் மேல வாழ்க்கை மேல அன்பு பாசம் வரணும் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப தெரியுது அப்படின்னு ஐயா சொன்னாங்க. என்ன மாதிரி இந்த வயசுல சிற்றறிவுல உலக அனுபவத்துல கூட இது மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இளம் குழந்தையை நான் என்னுடைய ஐயாவனை பார்க்கும் பொழுது ரொம்ப எனக்கு வியப்பா இருக்கு. இன்றைய சமுதாயம், இளைய சமுதாயம், குறிப்பா இளைய சமுதாயம் உடலை பற்றியும் உயிரை பற்றியும் சொல்லக்கூடிய திருக்குறள், திருமந்திரம் போன்ற நூல்களெல்லாம் எடுத்து அதை பதிவு பண்ணி அதை அழியாம பாதுகாக்கிற செயல் தமிழால் இணைவோம் செய்யறதை பார்க்கும் பொழுது இது ரொம்ப நான்லாம் ஒன்றுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். நான் அதெல்லாம் ஐ மீன் ஒன்றுமே நான் எந்த செயலுமே செய்யலை அப்படிங்கும் பொழுது தம்பி சத்யா செய்கிற வேலை ரொம்ப சிறப்பான பணி. நான் என்னுடைய உடல்நிலை காரணமாகவும் ஒரு சில காரணங்களால் நான் தொடர்ந்து வர முடியல. நான் இனி நான் வர்றதுக்கு தொடர்ந்து நான் வர்றேன். நாளைக்கு ஐயா உத்தரவு கொடுத்தாங்கன்னா, சத்யா ஐயா உத்தரவு
ஐயா உங்க நிகழ்வு இருக்குங்கய்யா. உங்க நிகழ்வு எட்டு மணிக்கு இருக்குங்கய்யா. ஏழு மணிக்கு, ஏழு டு எட்டு இருக்குங்க.
ஐயா உத்தரவு கொடுத்தாங்கன்னா சிந்து சமவெளி சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசுவோம். அதுல சொல்லும் பொழுது நிறைய விஷயங்களை பேச போறோம், உயிரை பற்றி பேச போறோம். அனைவரும் வரணும். எல்லாத்துக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள். குறிப்பாக தம்பி தம்பி சத்யாவுக்கும் அன்புடன் ஆனந்திக்கும் எனது ஆருயிர் நண்பர் கோபால் ஐயா அவர்களுக்கும்.
மகிழ்ச்சிங்க.
கோபால் ஐயா இல்லைன்னா நான் கிடையாது. கோபால் ஐயா இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் தமிழில் ஏதாவது சந்தேகம் வந்து கேள்வி கேட்டேன்னா விளக்குவார், அதுக்கப்புறம் படம் அனுப்புவார், விளக்க. அது மாதிரி ஒரு பெரிய ஒரு குடும்பம், நீண்ட குடும்பம், பல நாடுகளில் குழந்தை குட்டிகளை பெற்றிருக்கிற குடும்பம், இந்த குடும்பம் தான் தமிழால் இணைவோம் குடும்பம் அப்படிங்கிறத நான் பல தடவை நான் பல மீட்டிங்கில் பேசும்போது, குழந்தைகள்கிட்ட பேசும்போது, கல்லூரி கருத்தரங்கள்கிட்ட பேசும்பொழுது கூட இந்த தமிழா நாளைவருடைய சிறப்பை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து செய்வோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வர்றேன், தொடர்ந்து வருவேன். நாளைக்கு நிச்சயமாக நான் வர்றேன். ஐயா உத்தரவு கொடுத்தாங்கன்னா நிச்சயமா நான் வர்றேன்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க. நாளைக்கு பேசிக்குவோம் ஐயா. நன்றிங்க. அ அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க. நன்றிங்க. ம். அன்புடன் ஆனந்தி இருக்கீங்களா? வாங்க, வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவர் கேக்குதா? அனைவருக்குமே அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், அன்பு தந்தை நம்முடைய சுபாஷ் ஐயா, சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்களுக்கும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஐயா நேரலையில வந்திருக்காங்க, பார்க்கதற்கே மகிழ்ச்சியா இருக்கு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. வணக்கம் ஐயா. ஆஹ் அனைவருக்கும் இனிய வணக்கம். அரு அருமையான ஒரு சூது திருக்குறள் உண்மைதான். ஏன்னா வியாதி வரும் பொழுதுதான் வாழ்க்கை மேல ஒரு பிடிப்பு வரும் அப்படிம்பாங்க. அப்பதான் நமக்கு ரொம்ப அக்கறையா யோசிப்போம், நம்ம இப்படி இருந்திருக்கலாம், அப்படி செஞ்சிருந்திருக்கலாம், இது வந்திருக்காது அப்படின்னு உயிர் மேல ஒரு ஆசை வரும். அதான் எப்பவுமே ஒண்ணு இல்லைன்னு தெரியும் போது சூழல் வரும் பொழுதுதான் அது மேல அதிகப்படியான அன்பும் அதீத அக்கறையும் வரும். அதை ரொம்ப அழகாக உதாரணம் சொல்லி
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆனந்தி அவர்கள் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சிட்டீங்களா?
இல்ல, என்னுடைய இணையம் சோதிச்சுட்டே இருக்கு சத்யா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அமெரிக்காலேவா?
இப்ப கேக் கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
ஆமா, என்னன்னே தெரியல. அதுவா லாக் ஆஃப் லாக் ஆஃப் பண்ணி பண்ணி வெளியே போயிட்டு போயிட்டு வருது. இதோட மூணு வாட்டி ஆயிடுச்சு அப்படி. ஆ, அதுதான். சூது வந்து அதிகமா வந்து பணம் போக போக அது மேல இன்னும் அடுத்ததுல புடிச்சிடலாம் அடுத்ததுல புடிச்சிடலாம்னு மோகம் வர மாதிரி ரெண்டையும் பொருத்தி சொன்ன உவமை மிகச் சிறப்பு. அதை எடுத்து சொன்ன உங்களுக்கு பணிவார்ந்த வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்கள், சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள், நம்முடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள் மற்றும் இணையம் வழியாக பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சி.